நான் சொல்வது உண்மையான ஒரு சம்பவம். கேட்டு பாருங்கள். ஒரு சிறிய கிராமத்தில் சின்ன வயதில் தன் இரண்டு கால்களையும் இழந்த ஒரு சிறுவன் இருந்தான். அவனை பார்த்து எல்லோரும் சொன்னார்கள், இவன் வாழ்க்கை முழுவதும் வீல் சேர் இல்லாமல் இயங்க முடியாது. ஆனால் அந்த சிறுவன் எல்லோரின் வார்த்தைகளையும் மீறி தினமும் முயற்சி செய்யத் தொடங்கினான். வெறும் இரண்டு கைகளை பயன்படுத்தி தினமும் பயிற்சி செய்தான். ஒரு நாள் அவன் தன்னுடைய தாயிடம் சொன்னான், அம்மா, ஒரு நாள் நான் எல்லாரும் நினைக்காத அளவுக்கு பெரிய சாதனை செய்கிறேன். என்னால் முடியாது என்று நினைத்த விஷயங்களை நான் நிரூபிப்பேன். அவள் கண்களில் கண்ணீர், இதயம் கனிந்தபடி கேட்டாள், மகனே, எப்படி உன் தோழர்கள் போல் ஓட முடியும்? உன் கால்கள் இல்லை. அவன் அம்மாவின் கையை பிடித்து தெளிவாகச் சொன்னான், அம்மா, எனக்கு கால்கள் இல்லை, ஆனால் நம்பிக்கை இருக்கிறது. காலங்கள் கடந்த பிறகு அவன் சாதித்தது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. ஒரு மனிதன் கால்கள் இல்லாமல் எப்படி உச்சியை அடைய முடியும்? ஆனால் அவர் சாதித்தார். கிளிமஞ்சாரோ மலை என்ற ஆப்பிரிக்காவின் மிக உயர்ந்த சிகரத்தை தன் இரண்டு கைகளின் உதவியால் ஏறியவர் அவர்தான். அவர் பெயர் ஸ்பென்சர் வெஸ்ட். அவர் உலகத்திற்கு கூறிய ஒரு பெரிய பாடம் நினைவில் கொள்ளுங்கள். நம்பிக்கை இருக்கிறவரை முடியாதது எதுவும் இல்லை.